அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம்.
இந்த வீடியோ ஊருக்கு போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடிலேருந்தே தான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். முன்னாடி நாள் ஈவினிங் தான் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். இனிமேல் தான் வந்து பேக்கிங்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகர்ட் பிளானட்லேருந்து இந்த யோகர்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் உள்ள டாப்பிங் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது யார் வந்து இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். ஊருக்கு போகிறதுனால ஒரு மாதிரி கிரேவிங்காகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்காகவே இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய மாதிரி ஃப்ளேவரில் வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே எனக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபுல்லாகவே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கும். நம்மளே வந்து சூஸ் பண்ணிக்கலாம் நமக்கு என்ன மாதிரி ஃப்ரூட் வேணும், அப்புறம் வந்து யோகர்ட் வந்து எந்த ஃப்ளேவரில் வேணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் டாப்பிங்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எடுத்திருந்த டாப்பிங்லாம் இதுதான். இதில் ஐஸ்கிரீமும் வந்து உள்ளே இருக்குது. இதில் ஒயிட் கலராக தெரிகிறது வந்து ஐஸ்கிரீம், ப்ளூ கலரில் தெரிகிறது தான் யோகர்ட். ஒரு ஒரு ஃப்ளேவர் வந்து ஒரு ஒரு கலரில் வந்து இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து பேக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிற சூட்கேஸ் எல்லாத்தையும் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இதில் வந்து இனிமேல் தான் வந்து பேக் பண்ண சா ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினது எல்லாத்தையும் வந்து பேக்கில் சும்மா போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறம் தான் வந்து ப்ராப்பராக வந்து பேக் பண்ண ஆரம்பிக்கணும். நான் வந்து பேக் பண்ண ஆரம்பித்தது கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பேக் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் வாங்கினது எல்லாத்தையும் பேக்கில் போட்டு வச்சுருந்தேனே தவிர ஒழுங்காக பேக் பண்ணியும் வைக்கல. இதுக்கப்புறம் பேக் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தசீம் குட்டியை வச்சுட்டு பேக் பண்ணுறதே பெரிய வேலை தான். இந்த ட்ரெஸ்லாம் வந்து ஊருக்கு வந்து நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஃபாராவோட ட்ரெஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம வாங்க வேண்டியது வந்து இந்த ஆக்ஸ் ஆயில் தான். ஏன்னா இது மேண்டட்ரியாக வாங்கியே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு சாக்லேட் இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். பாதாம், பிஸ்தா இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். இந்த சாரீ என்னோடது தான், ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தது இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வாங்கியிருக்கேன். இது வந்து வீட்டில் இருந்த ஜெல்லி ஒரு பேக்கெட் இருந்தது, அதையும் எடுத்து இதில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் வந்து ஃபாராமாக்கு இங்கே வாங்கின ட்ரெஸ் தான். சரி கல்யாணம் வருது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு எடுத்துகிட்டு போகிறேன். இதையும் வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ட்ரெஸ் இன்னும் அவங்க போடல, நல்லா ஆனால் கிராண்டாக இருக்கும்.
இந்த சாரீ வந்து என்னோடய சாரீ தான். இது வந்து பனாரஸ் சாரீ. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மலேசியாவில் வாங்கினது தான். ப்ரைஸ் வந்து இங்கே கொஞ்சம் அதிகமாக தான் நான் கொடுத்து வாங்கிட்டேன். ஏன்னா ஊரில் இது வாங்கினோன்னா இன்னும் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி தான் வந்து வாங்கினோம். ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க ஊருக்கு போயிட்டு ஊரில் இதே மாதிரி சாரீ இருக்குது, ஆனால் இன்னும் விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லவும் மனசு வந்து கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. இங்கே ஹனிஃபாவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதுனாலே தான் நான் வாங்கியிருக்கிறேன். கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு டார்க் கலரில் டபுள் ஷேடில் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அதனாலே இந்த சாரீ வந்து வாங்கியிருக்கிறேன். ரொம்பவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. இது வந்து ஒரு மாதிரி டார்க் மெரூன் கலரில் இருக்க. வீடியோவில் உங்களுக்கு எந்த கலரில் தெரியுது அப்படின்னு தெரியல. மெரூன் அப்புறம் வந்து சில்வர் கலரில் வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இதெல்லாம் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். சாக்லேட் இதெல்லாம் வந்து எடுத்து பேக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஊரில் எல்லாருக்கும் இந்த பட்டர் குக்கீஸ் பிஸ்கெட் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டேன். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தைலம், அப்புறம் பாதாம், அப்புறம் கிட்கேட் இதெல்லாம் வந்து வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தசீம்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். தசீம் வந்து நூடுல்ஸ் வந்து விரும்பி சாப்பிடுவான். அவனுக்கு முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூடுல்ஸ் தான் நான் வந்து வாங்கி கொடுப்பேன். அதனால் இதை வந்து ஒன்று வாங்கி எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறேன். இல்லைன்னா ஊரில் போயிட்டு மேகி வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுட்டு இருப்பான். மேகி அப்படின்னாலே நிறையா சாப்பிடுவான். நான் வந்து அந்தளவுக்கு மேகி கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தனியாக நூடுல்ஸ் வந்து வாங்கி அதை வந்து நம்ம வீட்டில் குக் பண்ணுற மாதிரி குக் பண்ணி கொடுத்துருவேன். இல்லைன்னா சூப் மாதிரி போட்டு கொடுத்தாலும் அவர் வந்து விரும்பி சாப்பிடுவார். நெக்ஸ்ட்டு இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த கிட் வந்து அப்படியே வந்து தசீம்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். ஊரில் வந்து லாஸ்ட் டைம் நான் போயிருக்கிறப்ப ஜான்சன்ஸில் வந்து கேட்டோன்னு சா கடையிலேயே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜான்சன்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுமா, ஏம்மா அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுக்கு அதை யூஸ் பண்ணி பழகிட்டதுனால அதை ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இந்த பாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா கால் வலிலாம் கேட்கும். அதனாலே சொல்லிவிட்டு இந்த பாம் வந்து ஒன்று வாங்கி எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்து ஆன்லைனில் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல. இது வந்து சிங்கப்பூரில் வந்து முஸ்தஃபாவில் வாங்கிட்டு வந்திருந்தோம் ஒரு டைம். அங்கே வந்து நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நம்ம இப்போ ஆன்லைனில் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக எடுத்துகிட்டு போகிற பவுடர் இதெல்லாம் தான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஷாம்பு வந்து எனக்கு வாங்கிட்டு போவேன். ஏன்னா ஷாம்பு எப்போதுமே வந்து ஒரே ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். முன்னாடிலாம் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணாலும் முடியெலாம் கொட்டுற பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. இப்போ வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு நாள் மாற்றி போட்டாலும் முடி கொட்டுதோ அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது. ஏன்னா ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது. அதனாலேயே வந்து ஷாம்பு மட்டும் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறேன். மற்றபடி சோப்பு இதெல்லாம் வந்து ஊர்லேயே உள்ளதே யூஸ் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வெட் வைப்ஸ் இதை வந்து தசீம்க்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். இன்னும் நிறையா வாங்கி வச்சுருக்கிறேன். ஆனால் என்ன வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஃபுல்லாக லக்கேஜ் வந்து ஃபுல்லாகிடும் போல இருக்குது. வெயிட் பத்தமா என்ன அப்படிங்கிறது தெரியல.
நெக்ஸ்ட்டு வந்து ஃபாரமாக்கு வந்து இன்னொரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சாரீக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் வந்து அவளுக்கு வாங்கினோம். அதையும் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ட்ரெஸ் இது.
ஊரில் வந்து நிறையா ஃபங்க்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டான ட்ரெஸ்லாம் கொஞ்சம் நிறையா எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவே வந்து வெயிட் வந்து அதிகமாயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூட்கேஸில் ஃபுல்லாகவே வந்து என்னோடய சாரீ தான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். சாரீ அப்புறம் நான் வந்து வீட்டில் போடுற மாதிரியான ட்ரெஸ்லாம் தான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இங்கே தான் வந்து சாரீ அவ்வளோவா கட்ட மாட்டோம், ஊருக்காவது எடுத்துகிட்டு போய் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சாரீ வந்து ஊரில் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். Nine hundred rupees plus shipping வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு இந்த சாரீ வாங்கினேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆயிரம் ரூபாய்க்கு நல்லா ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே இந்த மாதிரி சாரீலாம் இன்னும் விலை கூட தான் வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் இது கீழே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சாரீ. இது வந்து ஏற்கனவே நான் லாஸ்ட் வீடியோலேயே காமிச்சிருப்பேன், இந்த சாரீ எடுக்கலாமா வேணாமான்னு. கடைசியில் இந்த சாரியும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த குளுக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா தசீம்க்கு தான் வந்து எடுத்திருக்கிறேன். அவர் வந்து இதை கொஞ்சம் விரும்பி குடிப்பார். அதாவது ஒரு மத்தியான நேரத்தில் அந்த மாதிரி வந்து போட்டு கொடுப்பேன். இப்போதைக்கு வந்து ஊரில் நல்லா வே மழையாக தான் இருக்குது, அதனால் இது தேவைப்படுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் எதுக்கும் இருக்கட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹனீஃபாவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த பேக் பேக் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா வந்து குவாலிட்டியும் நல்லா இருந்தது. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ரிங்கிட் தான் வந்து போட்டிருக்கிறாங்க. மற்ற இடத்துலலாம் இன்னும் ப்ரைஸ் அதிகமாகவே வந்து கொடுத்து வாங்கியிருக்கிறோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி ரிங்கிட்க்கு எனக்கு நல்லாவே ஒர்த்தாக தெரிஞ்சுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா வெயிட் பார்த்துக்கிட்டும் இருக்கிறோம். இந்த மாதிரி பிஸ்கெட்டின் மேலே தான் வந்து பேக் அப்படியே தூக்கி வச்சு வெயிட் பார்ப்போம். ஒரு வழியாக பேக்கிங் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு வெயிட்டும் வந்து செக் பண்ணி எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக அடுக்கி எடுத்து வச்சுட்டேன். இன்னும் வந்து லாஸ்ட்டாக வந்து ரேப்பிங் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து ரேப்பிங் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் எதுவும் உள்ளே வைக்க முடியாது. நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஃபாரமாக பண்ண பெயிண்டிங் தான். இந்த பெயிண்டிங் வந்து யாருக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி வீட்டுக்காக தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்க புது வீடு கட்டியிருக்கிறாங்கல்ல, அந்த வீட்டில் வந்து இந்த பெயிண்டிங்கை கிஃப்டாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணி வச்சுருக்கிறா. ரொம்ப அழகாக இருக்குது. அல்ஹம்துலில்லா அப்புறம் வந்து மாஷா அல்லா ரெண்டுமே வந்து பெயிண்ட் பண்ணிகிட்ருக்குறான். மாஷா அல்லா வந்து இன்னும் பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. அல்ஹம்துலில்லா மட்டும் இப்போ வந்து முடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பெயிண்டிங் வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வார்னிஷ் வந்து அது மேலே வந்து போட்டுருவாங்க. ஸோ வந்து லைட்டாக தண்ணி பட்டால் கூட வந்து எதுவும் பெயிண்ட் வந்து கலையாமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா பெயிண்ட் காஞ்சதுக்கப்புறமா வந்து வார்னிஷ் வந்து கோட் பண்ணணும். அப்புறம் அந்த கோல்ட் கலரில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்ட் லீஃப் வந்து வாங்கிட்டு அதில் லைட்டாக வந்து கம் மாதிரி வச்சுட்டு அதில் வந்து கோல்ட் லீஃப் வந்து வச்சுருவாங்க. ஸோ அது அப்படியே வந்து அதில் ஒட்டிடும். இது நம்ம சும்மா கையில் தொட்டாலே ஒட்டிடுது பாருங்கள். இது இது வந்து உதிர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் மெயினாக வந்து மேலே வந்து வார்னிஷ் வந்து போடுறது. பெயிண்டிங் வந்து ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சில இடத்துல கரெக்ஷன்ஸ் மட்டும் வந்து மார்க்கர் வச்சுட்டு வந்து பண்ணிடுவாங்க. ஸோ வந்து பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக.
ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் வந்து இந்த வார்னிஷ் வச்சுட்டு ஒரு கோட் வந்து பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா பெயிண்ட் எதுவுமே வந்து கலையாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த கோல்ட் லீஃப் வச்சு பண்ணியிருக்கிறாள்ல, அது எதுவுமே வந்து உதிர்ந்தும் வராமல் இருக்கும்.
Ma, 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 ma.
இது வந்து தசைனோட ரூம் தான். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போயாவது கொஞ்சம் நீட்டாக இருக்குது, இன்னுமே வந்து ரொம்ப
ஆமாம்.
Thirteen, thirteen.
மோசமாக இருக்கும் எப்போதுமே.
ம்
Look,
jump பண்ணாத.
அது book
jump மேல ஜம்ப் பண்ணாத.
It will tower.
தசைனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரைவான். அவரும் வந்து இந்த மாதிரி வந்து நிறையா வரைஞ்சி வச்சுருக்காரு.
மேல இல்லை என்ன
காமிக் பெயிண்ட் அடி இது பேர்லாம்.
காமிக்கா மாங்கா. ம் அது நான் எதுவுமே செய்யல. இல்லை பழைய டிராயிங்கு.
That's in hanger sugar.
ஆமாம்.
நான் வந்து ரூமுக்கு வந்ததுமே வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறாரு. தஸ்டின் ரூம்லேருந்து பார்க்குற வியூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு வந்து இவன் ரூம்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்க ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நைட் டைமில் இன்னும் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து பிள்ளைங்க ரூமை வந்து க்ளீன் பண்ண மாட்டேன். பிள்ளைங்கள்ட்ட அப்போவே சொல்லிட்டேன், தனித்தனி ரூம் கேட்டிங்கன்னா நீங்களே தான் உங்கள் உங்கள் ரூமை க்ளீன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களே தான் வந்து க்ளீன் பண்ணிப்பாங்க. ஃபாராமா வந்து எப்போதுமே ஓரளவுக்கு நீட்டாக வச்சுருப்பா. தஸ்ஸினும் வந்து நீட்டாக தான் வச்சுருப்பாரு. ஆனால் வந்து அவருக்கு வந்து கா ஏதாவது திங்ஸ் வந்து எல்லாமே கண்ணு முன்னாடி இருக்கணும் அப்படிங்கிறதால அவருக்கு பிடிச்ச மாதிரி வந்து வச்சுருப்பார். அவரோட கேபினெட்லாம் வந்து காமிக்கிறாங்க பாருங்கள். தசினோட வார்ட்ரோப்பில் வந்து பெருசாக வந்து நிறைய ட்ரெஸ்லாம் வந்து ஃபுல்லாலாம் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து வச்சுருப்பான். அவனுக்கு தேவையானது எல்லாமே வந்து வச்சுருக்கிறாரு. இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கம்ப்யூட்டர் நிறையா பார்ட்ஸ்லாம் தனித்தனியாக வாங்கி அவரே வந்து அசம்பிள் பண்ணுவார். அதுக்காக நிறையா வாங்கி வச்சுருப்பார். இது எல்லாம் என்னன்னு கூட தெரியாது. நம்ம வந்து க்ளீன் பண்ணாலும் இதுதான் பிரச்சனை, ஏதாவது காணாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எதையுமே பெருசாக வந்து எடுத்து வைக்க மாட்டேன். அவரே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுப்பார். இப்போதைக்கு எல்லாம் கலைஞ்சு கிடக்கு. நான் வந்து வீடியோ எடுக்கவும் அவருக்கே பெரிய ஷாக்குன்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி போர் அடிக்கிறப்ப ருபிக்ஸ் கியூப் வச்சு தான் விளையாடிட்டு இருப்பான். அவரோடதெல்லாம் இங்கே தான் வந்து வச்சுருக்கிறாரு. மற்றபடி இந்த கேபினெட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ட்ரெஸ் எல்லாம் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. இதெல்லாம் தான் நிறையா வச்சுருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து அவர் டெய்லி யூஸ்க்கு போடுற ட்ரெஸ்லாம் வந்து இங்கே வந்து வச்சுருக்கிறாங்க. இன்னொரு இதில் ஹேங் ஹேங் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் ஷர்ட் தான், வெளியில் போடுற மாதிரியான ஷர்ட் மட்டும் ஹேங் பண்ணியிருக்காரு. இது வந்து டெய்லி யூஸ்க்கு போடுற ட்ரெஸ் தான். மொத்தமாகவே அவன்கிட்ட இவ்வளோ ட்ரெஸ் மட்டும் தான் இருக்குது. மேலே ஃபுல்லாகவே வந்து காலியாக தான் இருக்குது, எதுவுமே இல்லை. தசைன் வந்து இன்ஷால்லா நெக்ஸ்ட் மந்த் வந்து ஸ்கூல் லீவ் விட்டதுக்கப்புறமா வந்து ஊருக்கு வருவாங்க. அதுக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அடுக்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கிறேன். அதாவது அவருக்கு கொஞ்சம் பேக் பண்ணி வச்சிட்டோன்னா அவர் அப்படியே ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடுவார்ல, அதுக்காக. ஏன்னா ஊருக்கு வரப்போ என்ன திங்ஸ் என்ன ட்ரெஸ்லாம் தேவைப்படும்னு அவருக்கே
அதையும் நிறைய அடுக்கி வச்சான்.
மா, மா, நல்லா இருக்குமா?
தெரியாது. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் படிக்கிற புக்கு.
நான் பழைய டெக் ஜாமான் எல்லாமே அப்படியே இருக்கு பரவாயில்ல.
இவ இவருக்கு வந்து இந்த இது வந்து ரொம்ப பிடிக்கும்.
மா, மா, அது அது டுவெண்ட்டி ஒன் இருக்கு.
இந்த புக்லாம் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே அடிக்கடி கல் வாங்கி கலெக்ஷன் மாதிரி வச்சுருக்கிறாரு.
சிபியூ
Is the whole
S
four?
என்னோட பழைய டெக் ஜாமான் பழைய இது எல்லாமே இல்லை இருக்கு.
தொட்டுறாத.
Yeah, P C.
ம்
பழைய பிசிலாம் ஏதாவது இருந்தால் இவன்ட்ட கொடுத்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவான்.
ஆஹா, இன்னும் புக்கு என் ஃப்ரெண்டு பர்த்டே கிஃப்டாக கொடுத்தான். லிமிட்டட் எடிஷன் இது.
மா,
நான் அதனால தான் பேக்கேஜ் நான் திறக்கல. நான் கியூ மற்றது அதான்
இது ஏன் இந்த துணி துவைக்கிறதெல்லாம் எடுத்து நீங்கள் வச்சிருக்க?
நான் வீட்டில் தசிம் எடுத்து வச்சான்.
ஓ,
என்னோட ஃப்ரெண்டு கொடுத்து டிராயிங்கு.
ஒன்ன மாதிரியே இருக்கா?
ஆ
the அது இருக்கு.
close பண்ணு. பிஎஸ்சி ஜாமான்
Dog B C.
இங்கே மேலே வந்து கம்ப்யூட்டர் ஜாமான் பாக்ஸு,
இதெல்லாம் எடுத்துட்டேன். ஏய், என்ன குட்டி குட்டியாக ஏதோ வச்சிருக்க, இதெல்லாம் என்னடா?
ஸ்க்ரூவு, இல்லை தெர்மல் பேஸ்ட்டு.
It's bigger, it's small.
இங்கே உள்ள வந்து உன்னோட கம்போனன்ட்ஸு, இங்கே அடியிலையும் கம்போனன்ட்ஸு, இங்கே ஒரு டிஸ்க் டிரைவு, அங்கே ஆகாடியில் வந்து புக்கு.
That's it. That's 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 it.
ஆ
ரெண்டு ஃப்ளோர் இருக்கு.
நான் ரெண்டு மேலே இல்லை நல்லா.
நெக்ஸ்ட்டு ஃபாராமா வந்து மாஷாலாவும் வந்து பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அவள் வந்து பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கிறா. ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற அந்த பேக்ரவுண்ட் ஃபுல்லாக வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மாஷாலா அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறாங்க. எழுதுறதுக்கு முன்னாடி பென்சிலில் வந்து வரைஞ்சிப்பாங்க, எந்த மாதிரி வந்து பெயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு அவுட்லைன் மாதிரி வரைஞ்சிட்டு அது உள்ளே வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க. இப்படி தான் வந்து அவள் பண்ணிகிட்ருக்கிறா.
நெக்ஸ்ட்டு நான் வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது வந்து நான் ஊருக்கு கிளம்புற அன்றைக்கி காலையில் தான் வந்து கிச்சனை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து க்ளீ க்ளீன் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து வந்திருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து தான் வந்து நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். லெஃப்ட் ஓவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் வந்து தூக்கி தான் போடணும். அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து காஞ்சி போன கருவேப்பிலை, இது எப்படி பின்னாடி போச்சுனே தெரியல. அப்புறம் இங்கே கொஞ்சம் மாங்காய் இருக்குது பாருங்கள். இந்த மாங்காய்லாம் வந்து பழைய வீட்டுக்கிட்டேருந்து பறிச்சுட்டு வந்தது தான். அது வந்து இப்போதைக்கு நம்ம இங்கே ஹெல்ப்க்கு வந்திருக்காங்களா அவங்கக்கிட்ட தான் வந்து கொடுக்க போகிறோம். இதில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் இருக்குது. இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்லாம் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னா அவங்க எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து அவங்கக்கிட்டே வந்து கொடுத்துடலாம். நான் நிறையா வச்சுருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து ஏன் இவ்வளோ வாங்கி வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியல. ஆனால் நிறையா எனக்கு யூஸ் ஆகும். அதனால அடிக்கடி வந்து பச்சை மிளகா நிறையா வாங்கி வச்சுருவேன். அது அது வந்து நிறையா இருக்குது. இப்போ ஒரு பேக்கிங் வந்து பிரிக்காமையே இருக்குது. ஏற்கனவே இருக்கிறது தெரியாமல் இன்னொன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் வந்து பிரிக்காமையே இருக்குது. இதுவுமே வந்து ரெட் சில்லி தான். இது வந்து முட்டை பொரிக்கிறதுக்கெலாம் வந்து பிள்ளைங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு வந்து வாங்கி வச்சுருப்பேன். இது ரெண்டு தான் இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பாக்ஸில் இருக்கிறது வந்து கேக் தான், வேறு எதுவும் இல்லை. ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த கேக் தான். அதை வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிட்ருவாங்க. தசைன்னு வந்து வீட்டில் தானே இருப்பாங்க, அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அப்புறம் வந்து இங்கே இருக்கிற இந்த ஜூஸ்லாம் வந்து தசின் வந்து குடிப்பான். மற்றபடி வந்து இந்த இதில் வந்து இட்லி வந்து லெஃப்ட் ஓவர் இருக்குது. இதை வந்து தூக்கி தான் போடணும். ஏன்னா இப்போதைக்கு நான் சாப்பிட்ற மாதிரியும் இல்லை. கிளம்புற டென்ஷன்லேயே வந்து பெருசாக பசிக்கவும் இல்லை. அதனால என்ன சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி யோசனையாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே இருக்கிறது எல்லாமே யோகட் தான். இது வந்து buy one get one free அந்த ஆஃபரில் வந்து வரும். அந்த டைமில் வந்து நான் நிறையா வாங்கி வச்சுப்பேன். அந்த மாதிரி நிறையா வாங்கி வச்சது தான். அப்புறம் இங்கே இருக்கிறது வந்து கொக்கோ பவுடர், அப்புறம் குக்கிங் சாக்லேட், இதெல்லாமே வந்து இங்கே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் வந்து நம்ம எப்போதுமே டிசர்ட் செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அது அப்படியே இருக்குது. அதையும் வந்து வேறு ஒரு இதில் மாற்றி வைக்கணும். மற்றபடி வந்து இதில் என்ன இருக்குன்னா இதில் வந்து ஃபிக் தான் இருக்குது, அத்திப்பழம். இது இது வந்து சாப்பிட்டது போக ஒன்று இருக்குது. இதையும் ஒன்று சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுடலாம். ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இது உள்ளே வந்து இருக்கிற மசாலா அப்புறம் வந்து பருப்பு வகை இதெல்லாம் இருக்குல்ல எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு போயிடுவேன். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பூச்சி வச்சிரும். அதுக்காகவே வந்து உள்ளே வச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் இந்த தேங்காய் பால் இதையும் வந்து தூக்கி தான் போடணும். அப்புறம் வேறு எதுவும் இல்லை இதில் தூக்கி போடுற மாதிரி. இப்போ இங்கே கீழே இருக்கிறது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பப்படம் இதெல்லாம் தான் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெளி வெளியில் வச்சா எறும்பு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான திங்ஸ் எல்லாமே வந்து உள்ளே இங்கே வச்சுருக்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த இடத்துல வந்து இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கலாம். இதில் வந்து சீஸ், அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி, அப்புறம் செர்ரி அதெல்லாம் தான் வந்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வீணாக போகாது, இதெல்லாம் அப்படியே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் இது எல்லாமே இந்த பாக்ஸில் கொட்டி வச்சுருக்கிறேன்னா இது எல்லாத்தையும் வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இதில் நிறையா பாக்ஸ் எல்லாமே வந்து காலி ஆகிடுச்சு. அது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ண போட்டுட்டு இருக்கிறத மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். ஏன்னா ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால வந்து எதுவுமே முடிஞ்சது கூட நான் திரும்ப ரீஃபில் பண்ணி வைக்கலை. ஏன்னா ரீஃபில் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா அதையும் திரும்ப ஃப்ரிட்ஜில் தானே வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரீஃபில் பண்ணவே இல்லை. இருந்ததை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே முடிச்சுட்டேன். இந்த இந்த பாட்டில் எல்லாத்தையுமே வந்து இப்போ வாஷ் பண்ண போடணும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் இருக்குது. இதை வந்து வேறு எதுலையாவது மாற்றி வச்சு இந்த பாட்டிலையும் வந்து கழுவ போடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதிலலாம் வந்து கடுகு, உளுந்து இது மாதிரி தான் வந்து வச்சுருப்பேன். ஜீரகம் இதெல்லாம் அதுவும் வந்து முடிஞ்சதெல்லாம் வந்து வாஷ் பண்ண போட்டுட்டு மற்றதெல்லாம் வெளியிலேயே வச்சுட்டு போயிடலாம். இதெல்லாம் வந்து வீணாக போகாது. பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு பாட்டிலில். இது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ண தான் வந்து போட போகிறேன். எதுவுமே நான் ரீஃபில் பண்ணவே இல்லை. அப்படி அப்படியே இருந்ததை மட்டும் யூஸ் பண்ணியே தான் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த ஒரு நாலு நாளாக. எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அக்கா வந்திருக்காங்கன்னு சொன்னேன்னா அவங்க வந்து இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ க்ளீன் பண்ணுற வேலை மட்டும் தான் நமக்கு இருக்குது. இது வந்து நான் லாஸ்ட்டு டே வந்து வச்சுருக்கக்கூடாது, மொதல் நாளாவது க்ளீன் பண்ணியிருக்கணும். எனக்கு வந்து சுத்தமாக டைமே இல்லை. தசீனுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால கொஞ்சம் பிஸியாகவே தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டே தான் வந்து நான் இதை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ காமிச்ச இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒன்று வந்து மந்தி மசாலா, ஒன்று வந்து கப்சா மசாலா. இது ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றாவே வந்து கொட்டி வச்சிடலாம் ஒரே பாட்டிலில். அப்புறமா வந்து நம்ம ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேபினெட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இதுலேயுமே நிறையா அந்த பருப்பு இதெல்லாம் வந்து உள்ளே தான் வந்து எடுத்து வச்சுட்டு போகணும். எல்லாத்தையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போயிடணும். வெளியிலேயே வச்சுருந்தா சம்டைம்ஸ் பூச்சி வச்சாலும் வச்சிரும். அதுக்காக பயந்துகிட்டே நான் வந்து உள்ளே எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட்க்கு தசீனுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸை மட்டும்தான் வெளியில் வச்சுட்டு போவேன். மற்றது எதையுமே வச்சுட்டு போக மாட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பெருசாக எதுவுமே வந்து குக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து குக் பண்ண தெரியாது. தசைன் வந்து சம்டைம்ஸ் ஏதாவது வந்து சிம்பிளாக ஏதாவது செஞ்சு சாப்பிடுவான். அந்த ஸ்கியூவர்ஸ்லாம் கூட வந்து அவன் வந்து யூஸ் பண்ணுவான். அதனால் அதெல்லாம் நான் வந்து வெளில தான் வச்சுட்டு போக போகிறேன். இது வந்து முடிஞ்சிருச்சு. இதை வந்து தூக்கி தான் போடணும். இதில் வந்து ஏற்கனவே நமக்கு ஸ்ரீலங்காலேருந்து வந்துச்சுல்ல சில்லி பேஸ்ட், அதுதான். மற்றபடி இங்கே காலியாக இருக்கிறது இது எல்லாத்தையும் வந்து கழுவ போட்டுட்டு நம்ம வந்து இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகணும். ஒரு வாரம் பத்து நாள்லாம் வந்து ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டுலாம் வச்சுட்டுலாம் போக மாட்டேன். நம்ம வந்து திரும்ப அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வெளியிலே தான் வச்சுட்டு போவேன். இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒன்றரை மாதம் மாதிரி ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து போட போட எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்தவங்க வந்து ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. நமக்கு வந்து ஒரு பெரிய வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கிறது தான். ஃப்ரிட்ஜையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் இதில் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இதில் வந்து மில்க் பவுடர், கார்ன்ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் வந்து மைலோ, அப்புறம் sugar, tea tea powder, coffee பவுடர்லாம் இதில் இருக்குது. நிறையா வகையான டீ பவுடர் வந்து வீட்டில் இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து டீ காஃபிலாம் வந்து போட்டு குடிப்பாங்க. ஆனால் வந்து குக்கிங் வந்து பெருசாக எதுவும் பண்ண மாட்டாங்க. ரைஸ் வந்து நான் வெளியில் தான் வச்சுட்டு போயிருக்கிறேன். ஏன்னா தசீன் வந்து நான் குக் பண்ணி சாப்பிட்றேம்மா அப்படின்னு சொன்னதுனால வச்சுட்டு போயிருக்கிறேன். அதாவது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுப்பார். மற்றபடி வந்து கறிலாம் வைக்க தெரியாது. சும்மா ரைஸ் மட்டும் குக் பண்ணிவிட்டு எக் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவார். மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ளே வச்சாச்சு. இதெல்லாம் வெளியில் வச்சுட்டு போனோன்னா கண்டிப்பாக வீணாக போயிடும். ஒன்றரை மாதத்தில் வந்து எல்லாம் திறக்காமையே இருந்தால் கண்டிப்பாக வீணாக போயிடும். அதனால ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இங்கேயும் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா உள்ளே எடுத்து வைக்க சொல்லி தசின் கிட்ட சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு பேக்கிங் எல்லாமே இங்கே முடிச்சிட்டேன். இனிமேல் வந்து நம்ம கிளம்புற வேலை தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டும் நானும் சேர்ந்து தான் வந்து ரேப்பிங் பண்ணிகிட்ருக்குறோம். கிளம்புறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் கிளம்பணும். இந்த டைமில் தான் நாங்கள் வந்து ரேப்பிங் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா லாஸ்ட்டாக தான் ரேப்பிங் வந்து பண்ணுவேன். ஏன்னா இதில் ரேப்பிங் பண்ணிட்டோம்னா திரும்ப எதுவுமே எடுத்து உள்ளே வைக்க முடியாது. அதனால் லாஸ்ட் மினிட்ல தான் வந்து ரேப்பிங் பண்ணிக்கிறது. வெயிட்டெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த சூட்கேஸ்லாம் எதுக்கு ரேப் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுக்காயிடும் ஒன்று, இன்னொன்று வந்து அவங்க தூக்கி தூக்கி போடுறதுல வந்து உடஞ்சும் போயிடும். சப்போஸ் உடஞ்சிருச்சுன்னா வந்து எல்லாமே வெளியில் கொட்டிடுமோன்னு ஒரு பயமாகவே இருக்கும். அதனாலே வந்து ஃபுல்லாக ரேப் பண்ணிக்கிறேன். தசீமை வந்து ரேப் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப டிஸ்டர்ப் பண்ணாத, போய் ட்ரெஸ்ஸை போடு அப்படின்னு சொல்கிறதுக்கு கோவப்படுறாரு. ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நாங்களும் வந்து இப்போ வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம். இந்த வீடியோவும் வந்து இதோட முடியுது. இதோட கண்டினியூஷன் வந்து அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.